அதில் வைத்துதான் பெரிய வெள்ளிக்கிழமை சிலுவை பாதை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய தலைமையிலே நடைபெறுகின்றது. காரணம், இயேசுவினுடைய பாடுகளோடு கிறிஸ்தவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். நாமும் பங்கு பெற வேண்டும். நம்முடைய துன்பங்கள் கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகின்ற பொழுது அவைகள் புனிதம் அடைகின்றன. நாம் சக்தி அடைகின்றோம், ஆற்றல் பெறுகின்றோம். இந்த எளிமையான சிந்தனையோடு இந்த திருச்சிலுவை
இயேசுவின் சிலுவை மரணத்தில் இரண்டு முறை திராட்சை ரசம் கொடுக்கப்படுகிறது. முதல் முறை வேண்டாம் என்று ஒதுக்கும் இயேசு இரண்டாம் முறை ஏன் கேட்டு பெறுகிறார் என தெரியுமா? ஆணிகளால் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன் வெள்ளைப்போளம் கலந்த திராட்சை மது வலி வேதனை முற்றிலும் தெரியாமல் இருக்க கொடுக்கப்பட்டது. சிலுவையில் மரண வலியை முழுமையாய் உணர அந்த மதுவை நிராகரிக்கிறார். ஆனால் உயிர் விடுவதற்கு முன் அதிகப்படியான ரத்தம் உடலிலிருந்து வெளியேறியதால் தன்னுடைய சுய நினைவு இழக்கும் நேரத்தில் இயேசு தாகமாயிருக்கிறேன் என்று கூறுகிறார். அவருக்கு தண்ணீரை விட வேகமாக புத்துணர்ச்சி அளிக்கும் புளித்த காடி கொடுக்கப்படுகிறது. இது அவரை சுய நினைவுக்கு கொண்டு வந்து வலியை முழுமையாக உணரச் செய்கிறது. தன் இறுதி மூச்சு வரை பாவத்தின் மரண வலியை சுய நினைவோடு முற்றிலும் அனுபவிக்க இரண்டாம் முறை காடியை கொடுக்கிறார். தன் பாடுகளின் வலியை உச்சத்தில் முழுமையாக அனுபவிக்க பயணத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை உறுதியாக இருந்தார். இச்செயல் நம்மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் ஆழத்தின் பிரதிபலிப்பு. இந்த கலங்கமில்லா அன்பிற்கு கைமாறாக நாம் என்ன செய்தோம் நம் வாழ்வில் இத்தனை நாட்களாக?